வணக்கம். இன்றைக்கி வந்து தேங்காயோட ரேட் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் ஏன்ட்ட மகசூல் இல்லை அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கான தீர்வை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இன்ஃபேக்ட் அந்த கோவிட்-19 டைமில் வந்து தேங்காயோட ரேட்டெல்லாம் ரொம்பவே குறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இப்போ நல்லா திருப்பி ரிக்கவர் ஆகி நல்ல ரேட்டுக்கு வந்துருச்சு. பட் அந்த கோவிட் டைமில் ரேட்டு குறைஞ்சப்போ வருமானம் இல்லாததுனால நிறைய ஃபார்ம்ஸ் வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாமல் விட்டுட்டாங்க. இப்போ நம்ம இருக்கிறதும் அப்படிப்பட்ட ஒரு ஃபார்மில் தான் நின்றுட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மகசூலை வந்து இம்ப்ரூவ் பண்ணால் டெஃபினட்டாக ரெவன்யூ கூடும், ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இது எப்படி பண்ணுறது? அதுக்கு வந்து ஒரே ஒரு தீர்வு தான், தொழில்நுட்பம் சார்ந்த துல்லிய விவசாயம். அந்த துல்லிய விவசாயம்னா என்ன? ரெண்டே ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டில் அதை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒன்று, ஒரு தாவரத்துடைய வேர்மண்டலம் வந்து புட்டு பதத்தில் இருக்கணும். இது நம்பர் 1. ரெண்டாவது வந்து அதுக்கு தேவையான உணவை தேவையான நேரத்தில் தேவையான அளவுக்கு கரெக்டாக கொடுக்கணும். இது ரெண்டையும் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து அதோடைய ஜெனட்டிக் கெப்பாசிட்டி, அதாவது அதோடைய திறன் என்னவோ அதை நோக்கி போகிறதுக்கான கரெக்டான என்வாயன்மெண்ட்டை நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம்னு அர்த்தம். சரி, இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டை எப்படி நம்ம வந்து கரெக்டாக கிரவுண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது? ஃபஸ்ட்டு, இந்த புட்டுப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஃப்ளட் இரிகேஷனோ இல்லை டேப் இரிகேஷனோ பண்ணி செய்ய முடியாது. இதுக்கு சரியான டிசைன் பண்ணணும், ட்ரிப் இரிகேஷன் டிசைன் பண்ணணும். அதை வந்து ஹைட்ராலிக் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிசைன் பண்ணி அந்த டிசைனுக்கு ஏற்றாப்புல நம்ம கரெக்டாக ட்ரிப் இரிகேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா புட்டு பதத்தை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். ரெண்டாவது, உரம் கொடுக்குறது. ஒரு ஒரு மரத்துக்கும் இந்த ஜெனட்டிக் கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது 100 காயிலேருந்து 400 காய் வரைக்கும் காய்க்கக்கூடிய அந்த சினாரியோ. அப்போ இந்த மரம், இந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய மரத்தோட ஜெனட்டிக் கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து உணவை கால்குலேட் பண்ணி அதை அந்த ட்ரிப் இரிகேஷன் மூலமாக கரெக்டாக நம்ம டெலிவரி பண்ணோம் அப்படின்னா, அதை நான் சொன்னதை நல்லா ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா, சரியான அளவு சரியான நேரம் அதை வந்து டெலிவரி பண்ணணும். அதை பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மரம் அதோட ஜெனட்டிக் கெப்பாசிட்டியை நோக்கி போகும். இப்போ வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், ஒரு எப்படி இருந்த ஒரு மரத்தை வந்து ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்தில் எப்படி நம்ம மாற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ பார்க்கலாம். சரி, நான் ட்ரிப் இரிகேஷன் கரெக்டாக ஹைட்ராலிக் டிசைன் படி பண்ணிட்டேன். வேல்வ்ஸ்லாம் ஃபிட் பண்ணிட்டாங்க, எனக்கு வெஞ்சுரி கொடுத்துட்டாங்க, ஹெட் யூனிட் இருக்குது. அந்த வேல்வ்ஸை ஆட்களை வச்சு ஆப்ரேட் பண்ணி வெஞ்சுரி மூலமாக அந்த உரங்களை கொடுத்து என்னால் அந்த துல்லிய விவசாயத்தை பராமரிக்க முடியுமா அப்படின்னா ஒரு சிலரால் முடியலாம். ஆனால் பெரும்பாலான மக்களால் அது வந்து வாய்ப்பு இல்லை. இங்கே தான் வந்து டெக்னாலஜி வருது. குரோட்ரான் எடுத்துக்கிட்டிங்கன்னா புட்டுப்பதத்தை மெயின்டைன் பண்ணுற ஒரு டெக்னாலஜியை நேட்டிவாகவே பில்டு பண்ணி அதுக்கு பேட்டன்ட் வாங்கின ஒரு டெக்னாலஜி. அது மட்டும் இல்லை, இந்தியாவுடைய தலை சிறந்த 100 கண்டுபிடிப்புகளில் ஒன்று அப்படின்னு லிஸ்ட் பண்ணப்பட்ட டெக்னாலஜி. ஸோ எங்கள் டெக்னாலஜி என்ன பண்ணுவோம்னா, செயற்கை நுண்ணறிவு மூலமாக இங்கே இருக்கக்கூடிய என்வாயன்மெண்ட்டை மெஷர் பண்ணிவிட்டு காற்று, மற்ற ஏம்பியன்ட் பேராமீட்டர்ஸ்லாம் எடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய ஈரப்பதம், அதாவது இந்த புட்டு பதம் எப்போ தவறும் அப்படிங்கிறத ஒரு கணிப்பு கணிச்சிட்டு எந்த நேரத்தில் எவ்வளோ இரிகேஷன் கொடுத்தா அந்த புட்டு பதத்தை நம்ம வந்து கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் கணிச்சு அதுக்கேற்றாப்புல இரிகேஷன் கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது அந்த துல்லிய விவசாயத்தோட ரூல் நம்பர் 1 நம்ம ஃபாலோ பண்ணிட முடியும். ரெண்டாவது, இந்த உரம் கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் கரெக்டான அளவு கரெக்டான நேரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ண முடியும்னா, குரோட்ரானில் டிஃப்ரெண்ட் டேங்க்ஸில் தேவையான மினரல்ஸை நம்ம வந்து வச்சுக்கிட்டு கரெக்டாக இதுக்கு நம்ம கால்குலேட் பண்ண அந்த ஜெனட்டிக் கெப்பாசிட்டிக்கு ஏற்றாப்புல ப்ரோக்ராம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எந்த உரம் எப்போ எவ்வளோ போகணுமோ கரெக்டாக அந்த உரத்தை அப்போது அவ்வளோ டெலிவரி பண்ணிடும். அப்போ அந்த துல்லிய விவசாயத்தோடைய ரெண்டு ரூல்ஸையுமே நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிடுவோம் அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணும்போது. இந்த மாதிரி துல்லிய விவசாயத்தை ஒரு தொழில்நுட்பம் யூஸ் பண்ணி செய்யும்போது என்னெல்லாம் நடக்குதுன்னா, ஒன்று நம்மளால் மகசூல் இன்க்ரீஸ் பண்ண முடியுது. ரெண்டாவது வந்து கொடுக்கக்கூடிய உரங்கள் குறைந்த அளவில் தேவைக்கு ஏற்றாப்புல கொடுக்கறதுனால, ப்ளஸ் அந்த புட்டு பதத்தை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால கொடுக்குற உரங்களை செடி வந்து எடுத்துக்கும். அதில் வந்து ரெசிடியூ அப்படின்ட்டு மண்ணில் இல்லாமல், அதாவது மண் வந்து மலட்டுத்தன்மை அடையாமையும் நம்ம காப்பாற்றிக்கிறோம். ரெண்டாவது வந்து தண்ணி செலவு மிச்சமாகுது. ஏன்னா தண்ணி நிறைய இடத்துல வந்து அளவு குறைஞ்சிட்டே வருது. நம்ம தண்ணியை வந்து ரொம்ப தேவைக்கேற்றாப்புல கால்குலேட் பண்ணி கொடுக்கறதுனால ரொம்ப கச்சிதமாக அதை யூஸ் பண்ண முடியுது. மூணாவது, உரச்செலவு ரொம்பவே குறையும். சரி, நிறைய பேர் வந்து கிரானுல்ஸ் அப்ளை பண்ணும்போது கிலோகிராம் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இது வந்து நம்ம கரெக்டாக அந்த ரூட் ஃபீடிங் பண்ணுறதுனால, ட்ரிப் இரிகேஷன் மூலமாக ரூட் ஃபீடிங் பண்ணுறதுனால உரத்தோட அளவு குறையும். அதனால அந்த உர செலவும் குறையும். நாலாவது, ஒரு மேனுவலாக ரன் ஆகக்கூடிய ஃபார்முக்கும் இந்த மாதிரியான ஒரு ஃபார்முக்கும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ இப்படி குறையக்கூடிய எல்லா செலவுகளும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு total manual running farm with granule application, அப்புறம் குரோட்ரான் ரன் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்ம் வித் ஆட்டோ ஃபெர்டிகேஷன், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு 50-60% வரைக்கும் டோட்டல் செலவில் குறைவு ஏற்படும். அப்போ ஒரு பக்கம் வந்து நம்மளால் மகசூல் இன்க்ரீஸ் பண்ண முடியுது, இன்னொரு பக்கம் செலவை குறைக்க முடியுது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட லாபம் வந்து ஆப்வியஸாக இன்க்ரீஸ் ஆகும். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் செலவை குறைச்சாவே லாபம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நம்ம செலவை மட்டும் குறைக்கல, மகசூலையும் கூட்டுறோம். அதனால் நிச்சயமாக இந்த ஒரு வெஞ்சர் வந்து ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். நீங்களும் வந்து அந்த மாதிரி உங்கள் தென்னந்தோப்போடைய மகசூலை கூட்டி ப்ராஃபிட்டை கூட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கள் டீமை காண்டாக்ட் பண்ணுங்கள். சயின்டிஃபிக்காக டெக்னாலஜி ஓரியன்டாக உங்களுக்கு நாங்கள் வந்து 100% சப்போர்ட் பண்ணுறோம்.